அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நடிகர் வடிவேலு வந்து ஒரு படத்துல சொல்லுவார், பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, பிரைஸ் மட்டும் வீக் ஆயிருச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி நிலைமை தான் நேத்து வந்து சென்னை வானகரத்துல எடப்பாடி பழனிசாமி அணி நடத்திய அந்த பொதுக்குழு கூட்டமும் அப்படிதான் இருந்துச்சு. பில்டிங் என்னமோ ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு, ஆனா பிரைஸ் மட்டும் ரொம்ப வீக், அப்படியே லொட லொட லொடன்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான ஆளு ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. அவர் யாருன்னு கேக்குறீங்களா? CV Shanmugam தான். இந்த 6 பேர் கொண்ட குழு வந்து கட்சியினுடைய ஒருங்கிணைப்புக்கு போனாங்க. அதுல CV Shanmugam காரமா பேசினாரு, தொடையவெல்லாம் தட்டிட்டு கிளம்புனாரு அப்படிலாம் வந்து சமூக வலைதளங்களை பரவுச்சு இல்லையா? அவரு தான் நேத்து அந்த மேடையில பேசுறாரு. என்ன பேசுறாரு? கண்ணிருந்தும் குருடர்களாக இருந்தவர்கள், காதிருந்தும் செவிடர்களாக இருந்தவர்கள், இதோ நீங்க பாருங்க, இங்க இருக்க அரங்கத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களை பாருங்க, நாங்க எவ்வளவு எழுச்சியோட இருக்கிறோம் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக எப்படி தேர்வு செய்யப்பட்டு கட்சி வந்து ஆரோக்கியமா இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கும் வந்து ஒரு உற்சாகத்தோடு மிகப்பெரிய அளவுல நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசி இருக்கிறார். இதுல நமக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் உண்டு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக வந்து எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்குது அப்படிங்கிறாங்களே, எங்க எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்த விளக்கத்தை கொடுத்திருந்தாருன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இந்த தொண்டர்களுடைய எழுச்சியை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த அரங்கத்தை நோக்கி தான் சொல்றாரே தவிர தொண்டர்களை நோக்கி சொல்லவே கிடையாது. அந்த அரங்கத்துக்குள்ள இருக்கிற அந்த 2000 பேர் தான் தொண்டர்களா? இதுல ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த அரங்கத்துல இருக்கிற அந்த 2000 பேர் தான் தொண்டர்களா? அப்ப CV Shanmugam என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவங்க தான் கட்சி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த 2000 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும் கட்சி கிடையாது. வெளியில கோடிக்கணக்கில் இருக்காங்க தொண்டர்கள், அவங்க தான் கட்சி. இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி என்னென்ன செய்யறாரோ அதுக்கெல்லாம் ஜால்ரா போடுற ஒரு குரூப்பு தான் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களே நம்ம பார்க்கிறோம். கண்ணிருந்தும் குருடர்களால், காதிருந்தும் செவிடர்களால் நாங்கள் எவ்வளவு உற்சாகத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்றாரு. இங்க நீ உற்சாகத்தோடு இருங்க, இல்லைன்னு சொல்ல, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உற்சாகம் பணம் தானே, துட்டு தானே, துட்டு மணி மணி அப்படிம்பாங்கல்ல, அதுதான் இங்க நடந்திருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த கூட்டத்துல வந்து மிகப்பெரிய அளவுல சலசலப்பு வரும், கட்சி ஒருங்கிணைப்பை பத்தி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அது எதுவுமே கிடையாது. 2026ல எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரை ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமா பேசினார். ஆனா CV Shanmugam பேச்செல்லாம் எடுத்துக்கவே முடியாது. அது ஓடுற தண்ணியில எழுதுறதுக்கு தான் சமம். ஏன்னா அவர் அந்த மாதிரி தான் பேசுவார். ஐயா OPS அவர்கள் தர்மயுத்தம் நடத்தும் போது நைட்டு 12 மணிக்கு வந்து வளர்னாரு தெரியுமா? பிரஸ்ல உண்டு, அம்மா எங்க சின்னம்மா, சின்னம்மா இல்லைங்க எங்க அம்மா, எங்க அம்மா அப்படின்னாரு.
அன்னைக்கு அதிமுகவுக்கு சனி முடிச்சு. ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது அதே சென்னை வானகரத்துல அந்த ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தினாங்க. 23 தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானத்துல அம்மா அவர்களை புகழ்ந்தும் தீர்மானம் இருந்தது, திமுகவை எதிர்த்தும் தீர்மானம் இருந்தது. அந்த 23 தீர்மானத்தையும் நான் ரத்து செய்கிறேன், ரத்து செய்கிறேன், ரத்து செய்கிறேன்னு சொல்லி அந்த நொட்டாங்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இடது கை, அதுல சொல்லிட்டு போனார். அன்னைக்கு சனியை முடிச்சு அதிமுக தன்னை என்னமோ பெரிய அதிமுகவில் பெரிய ஆள் மாதிரியும் நமக்கு என்னமோ செல்வாக்கு இருக்கிற மாதிரியும் எல்லாம் வந்து ஒரு பூதாகரத்தை கிளப்பினார். உடனே வந்து தமிழ் மகன் ஹுசைன் போனாரு, நீங்களே உடனே அறிவிக்கணும், அடுத்து பொதுக்குழு கூட்டம் கூட்டியே ஆகணும், எடப்பாடி பொதுச்செயலாளர் வந்தே ஆகணும் அப்படின்லாம் வந்து சொன்னவர் தான் CV Shanmugam. அவர் தான் சொல்றேன், பேச்சு மட்டும்தான் இருக்குமே தவிர CV சண்முகத்திட்ட செயல்பாடுகள் எதுவுமே வந்து இருக்காது. வெளியில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பெரிய ஆள் மாதிரி நான் அப்படி நீ இப்படி அப்படிலாம் பேசுவாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி போனோம்னா இப்படி கும்மிடுவார். அப்படிப்பட்டவர் தான். அதான் சொல்றேன், பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, பிளேஸ் மட்டும் ரொம்ப வீக்கா இருக்கு. எங்களுடைய ஒற்றுமை வந்து குலைப்பதற்காக வெளியில் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இந்த இங்க வந்து குழப்பம் வந்துடாதா அப்படின்னு சொல்லிலாம் வந்து பேசினாரு. குழப்பம் ஏன் வரல? போன இடங்கள்லாம் வந்துச்சு. ஆய்வு கூட்டம்னு ஒண்ணு நடத்துனீங்க இல்லையா, அந்த ஆய்வு கூட்டம் என்ன நல்லாவா நடந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் சொல்றாரு, அவரே பயந்துகிட்டு போய் அவர் ஒரு ஆய்வு கூட்டத்துல கலந்துக்கிறாரு சேலத்துல. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தானே, நீங்க எதுக்கு அந்த ஆய்வு கூட்டத்துல போறீங்க? அவர் அங்கேயும் வந்து டோக்கன் சிஸ்டம் தான், நேரம் வாங்க நம்ம உள்ள உட்காருங்க, செய்தியாளர்களுக்கு உள்ள அனுமதி கிடையாது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கும்பகோணம், திருச்சி இந்த இடங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா கலா ஆய்வு கூட்டம் சொல்லிட்டு, என்ன உருப்படியாக நடந்துச்சு? எல்லாம் அடிதடி சண்டை. இந்த சண்டை எதுக்காக நடந்துச்சு அப்படின்னா கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்ததுனாலதான் அங்க வந்து மிகப்பெரிய அளவுல அடிதடி சண்டையெல்லாம் வந்து நடந்தது. CV Shanmugam மேடையில் ஏறி என்ன சொல்றாரு, இங்க ஒற்றுமை குலைஞ்சு போகும், இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும் சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, நாங்க ஒற்றுமையோட இருக்கிறோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி உறக்க கத்துறாரு. அங்கே ஒற்றுமையா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே வந்து அங்கே செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு இங்க இன்விடேஷன் போகிறதுக்கு முன்னாடியே ஒண்ணு போய் சேர்ந்துருச்சு. அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றினீங்க, அந்த ஆசைக்காக வந்து உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு போயிட்டாங்க. வெறும் பொம்மைகள் தான். செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து வெறும் பொம்மை தான். அது வேறுவான வார்த்தைகள் சொல்லலாம், அது நமக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா அதிமுகவுடைய சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி மாத்தி சீரழிச்சு எம்ஜிஆர் அவர்களுடைய சட்ட விதிகளை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாரு. எந்த செயற்குழு உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து ஏன்பா இப்படி விதியை மாத்துற அப்படின்னு சொல்லி கேட்கல அப்படிங்கிறப்ப நீங்க எந்த மாதிரியான ஆட்களா இருப்பீங்க?
CV Shanmugam பேசுனதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது, எல்லாம் பொய். அந்த மேடையில தன்னை ஒரு ஆளுமையா காமிச்சுக்கிறணும், எடப்பாடி பழனிசாமி என்னைய மீறி செயல்படக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிரட்டல் விடுற தோணியில தான் அவர் வந்து பேசியிருக்காரே தவிர மற்றபடி இங்க கட்சி நல்லா இருக்கணும், தொண்டர்கள் நல்லா இருக்கணும்னா அவர் பேசவே கிடையாது. நன்றி, வணக்கம்.